Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க தமிழ் ஸ்பைசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புல்வாமா தாக்குதலில் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்திய ராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு பாகிஸ்தானுக்கு பல நாடுகளும் கடும் கண்டனங்களை தெரிவிச்சிட்டு வந்தாங்க. பிரதமர் மோடி அவர்கள் கண்டிப்பா பாகிஸ்தானுக்கு இதுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே இந்திய ராணுவமானது பாகிஸ்தான் மேல அதிரடி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்திய விமானப்படையானது பாகிஸ்தான் எல்லை பகுதியில ஆயிரம் கிலோ குண்டுகளை வீசியிருக்காங்க. பன்னெண்டு விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதனால பாகிஸ்தான் எல்லை பகுதியில இருந்த தீவிரவாதிகளோட முகாம் முற்றிலுமா வந்து ஒழிக்கப்பட்டிருக்கான். இந்த விஷயத்தை விமானப்படை வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து அரசியல் தலைவர்களும் பிரபலங்களும் வந்து இந்திய ராணுவ படைக்கு வந்து பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. விஜயகாந்த் அவர்கள் ட்விட்டர்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரியான நேரத்துல இந்திய விமானப்படையானது தக்க பதிலடி கொடுத்திருக்காங்க. பாகிஸ்தான் மீது இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்துறது பாராட்டுக்குரியது. பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ராணுவ படைக்கும் வந்து என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கமல் வந்து தீவிரவாதிகள் மீது தாக்குதல் நடத்தி இந்திய விமானப்படையானது பத்திரமா திரும்பி இருக்காங்க. இந்தியா தன்னோட ஹீரோக்களை நினைச்சு ரொம்பவே வந்து பெருமைப்படுது, அவங்களுக்கெல்லாம் சல்யூட் அப்படின்னு வந்து கமல் வந்து ட்விட்டர்ல பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ரஜினி வந்து சபாஷ் இந்தியா அப்படின்னு சொல்லி ட்விட்டர்ல பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி TTV தினகரன் இந்தியாவோட வலிமையை பாகிஸ்தானுக்கு வந்து இந்திய விமானப்படையானது உணர்த்தி இருக்காங்க. ஸோ விமானப்படை வீரர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு ட்விட்டர்ல வந்து பாராட்டியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இந்திய விமானப்படைக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Stalin வந்து இந்திய விமானப்படையை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தின இந்திய விமானப்படைக்கு பல தரப்பினரும் பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.